அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலக முஃமின்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமானது நரக தண்டனைகள் பற்றி தான். அந்த நரக தண்டனைகளை பற்றி அல்லாஹு சுபஹானஹு தஆலா திருமறை குர்ஆன்லையும் சரி, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சரி மக்களுக்கு எடுத்துரைத்து கொண்டே இருந்தாங்க. அந்த நரக நெருப்புடைய தன்மைகளையும் தண்டனைகளையும் குறிப்பிட்டு இதிலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்க அப்படிங்கிறதையும் நபி அவர்கள் தெரிவித்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் நபி அவர்கள் தனக்கு கனவின் மூலம் காட்டப்பட்ட நரகத்தை பற்றி மக்களுக்கு எடுத்துரைத்தாங்க. அதை பற்றி புகாரி 1386 பதிவாயிருக்கு. அந்த விஷயத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பயுமே தன்னுடைய தோழர்கள்கிட்ட இன்னைக்கு ஏதாவது கனவு கண்டீங்களா அப்படிங்கிறது கேட்கறது வந்து வழக்கமாக இருந்தது. அப்படி கனவு கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹ் தூதர் வந்து விளக்கம் அளிக்கக்கூடியதாக இருப்பாங்க. அப்பதான் ஒரு நாள் சொல்லியிருக்கிறாங்க, இன்று இரவு நான் வந்து கனவு கண்டேன், அதில் இரண்டு வானவங்க வந்து என்கிட்ட வந்து என்னை எழுப்பி என்ன செஞ்சாங்க, கூட்டிட்டு போனாங்க. அப்போ ஒரு மனிதர்கிட்ட நாங்கள் வந்து போனோம். அந்த மனிதர்கிட்ட என்ன போகும் பொழுது அவர் வந்து படுத்திருக்காங்க. அவருடைய பக்கத்துலேயே என்ன இருக்குது அப்படின்னா, தலைமாட்டிலேயே இரும்பாலான கொக்கிகளுடன் ஒருத்தவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த படுத்திருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய முகத்தோட ஒரு பக்கத்தில் வந்து சென்று கொக்கியினால அவரோட முகவாயும் பிடரி வலை கிழிச்சு அவரோட மூக்கு துவாரத்தையும் கண்ணையும் பிடரி வலை கிழிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் மற்றொரு பக்கமும் சென்று இதே மாதிரியே செய்திருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் போகும் பொழுது அந்த முகங்கள் எல்லாம் பழைய நிலைமைக்கே வந்துருச்சான். மறுபடியும் அந்த தண்டனைகளை கொடுத்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதை படிக்கும் பொழுதே நம்மள அறியாமல் ஒரு அச்சம் வந்து நமக்கு வருது. இந்த தண்டனைகள் எல்லாம் இருந்து அல்லாஹ் வந்து நம்ம அனைவரையுமே என்ன செய்யணும், பாதுகாக்கணும். அப்போ இது யாரு, இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கூட்டிகிட்டு போன ரெண்டு பேரும் நீங்கள் நடங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அடுப்பு போல மேல் பகுதி குறுகலாகவும் கீழ்ப்பகுதி விசாலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பொந்தை கவனிச்சிருக்கிறாங்க. அதனால மனிதர்கள் வந்து கூச்சலிட்டு மிகவும் கதறி கொண்டிருக்கிறத கேட்டிருக்காங்க. உடனே நான் அங்கே போய் எட்டி பார்த்தேன். அங்கே எட்டி பார்க்கும் பொழுது ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருந்தாங்க. அங்கே அவர்களுக்கு வந்து கீழிருந்து நெருப்பு ஜுவாலை வந்து மேலே வர்ற வரைக்கும் எரிந்து கொண்டு இருந்துச்சான். அந்த ஜுவாலை அவர்களை அடையும் பொழுதெல்லாம் அவங்க மிகவும் ஓலமிட்டு பயங்கரமாக கத்தி கொண்டு இருப்பாங்களாம். நான் என்னோட மாணவர்கள்ட்ட வந்தவங்க கிட்ட கேட்டேன், இவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மறுபடியும் நடங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து ரத்தத்தை போல ஒரு சிவப்பாக இருந்தது. அந்த ஆற்றுல ஒருத்தவங்க என்ன செஞ்சாங்களாம், நீந்தி கொண்டிருந்தாங்க.
ஆற்றோட கரையிலேருந்து தமக்கு அருகே வந்து நின்றுட்டு இருந்தாங்களா, அவங்க வந்து கற்களை குவித்த வச்சபடி ஒருத்தவங்க நின்றுருக்காங்க. அந்த ஆற்றுல ஒருத்தவங்க நீந்தி கொண்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி நீந்தி நீந்தி கற்களை வந்து குவித்து கொண்டிருக்க அந்த மனிதர்கள் வந்து கரைக்கு வந்ததுக்கு அப்புறமே தன்னோட வாயை திறக்கிறாங்க. திறந்த உடனே கரையில் நிற்பவர் என்ன செய்யறாங்களாம், அவனுடைய வாயில கற்களை ஃபுல்லா போடுறாங்களாம். உடனே அவன் நீந்தியபடி என்ன செய்யறானா, திரும்பி வந்து செஞ்சிடறானா. மீண்டும் அவரை நோக்கி வர்றான். அவர் மறுபடியும் அவர் வாயை திறக்க சொல்லி என்ன செய்யறாரு, அந்த கற்களை போட்டு கொண்டே இருக்காரு. அந்த ஆத்துல நீந்தி கற்களை கொண்டு வந்து குமிக்கிறாங்க. அந்த குமிச்ச கற்களை என்ன செய்யறாங்க, அந்த இடத்துல நின்று கொண்டிருந்த மனிதர் என்ன செய்யறாரு, அதை எடுத்து அந்த மனிதருடைய வாயிலேயே போடுறாரு. அவர் திரும்பி போய் போய் வர அதே மாதிரி தண்டனைகளை வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. என்னது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவருடைய நீங்க செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நபிகளார் என்ன செய்யறாங்க, அவங்களோடய நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு அசிங்கமான தோற்றத்தை கொண்ட ஒரு மனிதரை வந்து பாக்குறாங்க. அவர் நீ காணுகின்ற மனிதனையே மிகவும் அருவருப்பான தோற்றமுடையவர் போன்று காணப்பட்டாங்களாம். அங்க அவருடைய தமக்கு அருகே வந்து நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்துட்டு இருந்திருக்காங்க. இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு மறுபடியும் அவங்க செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப பசுமையான ஒரு பூங்காவுக்கு கிட்ட செல்றோம். அதுல வந்து வசந்தங்களால் ஆன எல்லா வண்ண பூக்களும் காணப்பட்டது. மாஷா அல்லாஹ். அந்த பூங்காவில இருந்து என்ன செஞ்சிருக்காங்களா, நடுவுல ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்க. வானம் நோக்கி உயர்த்திருந்தால் அவரின் தலையை என்னால் எளிதில் பார்த்திருக்க முடியும். ஆனா வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, வானம் நோக்கி பார்க்காம கீழே குனிந்தபடி இருந்திருக்காங்க. அப்ப அவரை சுற்றி ஒரு பொழுதும் கண்டிராத அளவுக்கு ஏராளமான சிறுவர்கள் வந்து அந்த மனிதர்களை சுற்றி இருந்திருக்காங்க. நான் அவங்க இருவர்கிட்டையும் வந்து என்னை கூட்டிட்டு போன இருவர்கிட்டையும் அந்த உயரமான மனிதர் யார், அந்த சிறுவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நீங்க செல்லுங்க செல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் ஒரு பெரும் பூங்காவிற்கு வந்தோம். அதை விட பெரிய அழகான பூங்காவை நான் இதுவரைக்கும் கண்டதே இல்லை. அதுல ஒரு பெரிய மரமும் இருக்கு. அந்த பெரிய மரத்துல வந்து அதுல வந்து ஏறி தங்களுக்கு தங்கங்களும் வெள்ளிகளும் செங்கற்களும் வந்து கட்டியிருந்த ஒரு நகரத்துக்கு வந்துட்டோம். அந்த நகரத்துல வந்து தலைவாயில அடைந்தும் அதை திறக்குமாறு கூறினோம். உடனே அங்கிருந்து என்ன செஞ்சாங்களாம், திறக்கப்பட்டாங்களாம். நாங்களும் அதுல நுழைஞ்சோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவ்வளவு அழகான சொர்க்கங்களை என்ன செஞ்சிருக்காங்க, அதுல வந்து காமிச்சிருக்காங்க. அப்ப ஒரு மனிதரை பார்த்தாங்க இல்லையா, மிகவும் அருவருப்பான தோற்றம் கொண்டவர் ஒரு மனிதர் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் சரி அழகான பாதி தோற்றமும் பாதி அருவருப்பான தோற்றம் இருக்க மனிதரை வந்து எதிராக வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து என்னுடன் வந்த இருவரும் வந்து செல்லுங்க செல்லுங்க அந்த நதிக்கு வந்து கூட்டிட்டு போறாங்களாம். அங்க குறுக்க ஒரு நதிக்கு பாய்ந்து அதில் குளிச்சு அதில் எந்திரிச்சு வரும் பொழுது அவங்க என்ன செஞ்சுட்டாங்களாம், மிகவும் பொலிவான வடிவத்திற்கு என்ன செஞ்சிருக்காங்களாம், மாறிட்டாங்களாம். உடனே திரும்பி வந்துட்டாங்களாம். அந்த இருவரும் என்னிடம் வந்து இந்த நரகம்தான் அத்தின் என்னும் நிலையான சொர்க்கமாகும். அதாவது சாரி, இந்த நகரம் வந்து என்னது, அத்தின் என்னும் நிலையான சொர்க்கம். அந்த சொர்க்கம் மிகவும் அழகான ஒரு இடத்த பார்த்தாங்க இல்லையா, அதுதான் நிலையான சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே வந்து ஒரு ஓய்விடமாகும். நாம் பார்வையில உயர்த்தி மேலே பார்த்தபோது அங்கே வெண்மேகம் போல ஒரு மாளிகை கண்டீங்க இல்லையா, அங்கே இருக்கக்கூடியதுதான் வந்து நிலையான இருப்பிடம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ அந்த விஷயங்கள், நிறைய விஷயங்களை பார்த்து கடந்து வந்து நபி அவர்கள் கேட்ட பொழுது சொல்லாமல் நீங்கள் நடங்க நடங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கல்லால் தலை நசுங்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு மனிதனுக்கு அருகில வந்து முதலில் நீங்கள் செஞ்சீங்கல்ல, அந்த மனிதன் யாரு தெரியுமா? குர்ஆனை மனனம் செய்து எடுத்துக்கொண்டு விட்டு பிறகு அதை மறந்து விட்டான். அவன் மேலும் வந்து கடமையாக்கப்பட்ட தொழுகைகளையே நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டான். அவன் அடுத்து அதனுடைய முகவாய், மூக்கு, துவாரம், கண் ஆகியவற்றை பிடரி வலை கிழிக்கப்பட்டுருச்சு. மனிதனுக்கு அருகில நீங்கள் சென்றீர்களே, அந்த மனிதன் அதிகாலையில தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அது பல்வேறு விதமாக உலகம் முழுவதும் போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப முதல்ல பார்த்தவங்க என்ன ஒரு தவறுகள் பண்ணியிருக்காங்க, குர்ஆனை மனனம் செய்து என்ன செஞ்சிருக்காங்க, மறந்துருக்காங்க, தொழுகை நிறைவேற்றாமல் தூங்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி மனிதன்கிட்ட காலைல தூங்கி எந்திரிச்சு பொய்யை பரப்பக்கூடிய ஒரு செயலை செஞ்சவங்கள தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு உலகங்களும் அந்த பொய் போய் சேருது இல்லையா, அதுக்கான அந்த தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுப்பு போல கட்டடம் ஒன்று நீங்கள் பார்த்துங்கல்ல, அதில் ஆண்களும் பெண்களும் வந்து இருந்தாங்க இல்லையா, அதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களும் ஆண்களும் அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க தான் அந்த இது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆற்றில் வந்து நீந்தி கொண்டிருந்த கல்லை வந்து வாயில போட்டாங்களா, அந்த மனிதர்கள் யார் அப்படின்னு தெரியுமா? அவங்க வட்டி வாங்கி தின்றவன் ஆவான். நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்த அருவருப்பான தோற்றத்தில் அந்த மனிதன் யாரு தெரியுமா? நரகத்தின் காவலரான மாலிக் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நரகத்துல நெருப்பை மூட்டி அதில் சுற்றி வந்துட்டு இருந்தவங்க தான் நரகத்தோட காவலரான மாலிக் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த பூங்காவில் பார்த்தா அது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்கள சுற்றி இருந்த சிறுவர்கள் வந்து இயற்கை மரபில் இஸ்லாத்தில் இருந்துவிட்ட சிறு சிறு குழந்தைகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி அனாதைகளோட சொத்துகளையும் அநியாயமாக பயன்படுத்தி கொண்டவர்களை வந்து பார்த்தீங்களா அப்படின்னா, அவருடைய உதடுகள் வந்து ஒட்டகங்களின் உதடுகளை போன்று இருந்ததுதான். அம்மி குளவிகளை போன்று நெருப்பு கங்குகளை அவர்களது வாயில என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம், தூக்கி எறியப்பட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். அனாதைகளை சொத்துக்களை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அநியாயமாக அபகரித்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட தண்டனைகளை அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வட்டி வாங்கி வந்தவர்களையும் பார்த்தீங்களே, அவங்க வயிறு மிக பெரியதாக இருந்ததுனால அவங்க தங்களது இடங்களிலிருந்து எந்த பக்கமும் திரும்ப சக்தியற்றவர்களாகவே இருக்காங்க.
பிரவுனின் குடும்பத்தாரை நரகத்தில் கொண்டு வரப்படும் பொழுது இவர்கள் இவர்களை கடந்து செல்வாங்க. அப்போது அவர்கள் இவர்களை மிதித்தவர்களாக செல்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. விபச்சாரம் செய்தவர்களை பார்த்தீங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி கொழுத்த நல்ல இறைச்சிகள் வந்து கொண்டு செல்லப்படுமா. அதுக்கு பக்கத்திலேயே துர்நாற்றம் வீசக்கூடிய அருவருப்பான மெலிந்த இறைச்சியும் கொண்டு வரப்படுமா. அவங்க இந்த துர்நாற்றம் வீசும் இறைச்சியை துண்டை சாப்பிடுவாங்களாம், நல்ல கொழுத்த இறைச்சியை துண்டை வந்து விட்டு விடுவாங்களாம். பிற ஆண்கள் மூலியமாக குழந்தை பெற்றுக்கொண்டு அதை வந்து தங்களுடைய கணவன் மூலியமாக பெற்ற குழந்தை அப்படின்னு கூறப்படும் பெண்களை வந்து பார்த்தாங்க. அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுடைய இரு மார்புகளிலும் கட்டப்பட்டு அதில் அவர்கள் வந்து என்ன செய்வாங்களாம், தொங்கப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். இப்படிப்பட்ட விஷயங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. மனிதர்களே, இந்த ஒரு வாழ்க்கை வந்து நிரந்தரம் கிடையாது. அதை வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல நம்ம செய்யக்கூடிய சிறிய சிறிய அமல்கள் மூலியமாகவும் நன்மைகள் மூலியமாகவும் நம்ம மறுமையில ஒரு மிக மாளிகையை கட்டுறதுக்கு தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். ஆனா இந்த உலக அற்ப வாழ்க்கையில மூழ்கி போய் பாவத்தின் மேல் பாவம், பாவத்தின் மேல் பாவம் சேர்த்து கொண்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அத்தியாயம் 66 6வது வசனத்துல சொல்றான், முஃமின்களே, உங்களோட குடும்பத்தினரையும் உங்களையும் நரக நெருப்புல இருந்து காப்பாத்திக்கோங்க. அந்த நரக நெருப்போடைய எரிபொருட்கள் யாரு தெரியுமா? மனிதர்களும் கல்லுதான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல கடுமையான பலசாலியான மலக்குகளை நான் போட்டிருக்கேன். அவங்க ஒரு பொழுதும் எனக்கு மாறு செய்ய மாட்டாங்க. நீங்க என்ன கதறினாலும் நான் சொன்னதா செஞ்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நரகம் ஒன்றல்ல இரண்டல்ல, 7 நரகங்களையும் அல்லாஹ் வந்து சித்தப்படுத்தி வச்சிருக்கான். அந்த 7 நரகங்களையும் பாவம் செய்தவர்களான மனிதர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, குமிச்சு கொண்டே தான் இருக்கிறாங்க. இது என்ன ஒரு சின்ன விஷயம் தானே, இதுக்கெல்லாமா நமக்கு தண்டனை கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம பாவங்களை சேர்த்து கொண்டு சுமந்து கொண்டவர்களாக இருக்கிறோம். ஆனா கடுகளவு நன்மைகள் செய்தாலும் நான் அதை எழுதாமல் இருப்பதில்லை, கடுகளவு தீமை செய்தாலும் நான் அதை எழுதாம இருப்பதில்லை அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கான் அல்லாஹு தாலா. நம்ம இங்க போடக்கூடிய ஒவ்வொரு விதைக்கும் மறுமையில நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். ஒரு தவறுகள் செய்யும் பொழுது ஒரு மனிதன் நம்மளிடம் வந்து இந்த தவறு நீ செய்யாத அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு கோபம் வரும். என்ன நீலாம் எதுக்கு வந்து சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அதே கேள்வி நாளை மறுமையில அல்லாஹு தாலா உங்களை பார்த்து கேட்பான் இல்லையா, இந்த பாவம் செய்தியேண்டு எனக்கு இது பாவம்னு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அல்லாஹ் சொல்லுவான், உன்னிடம் இந்த மனிதன் வந்து சொன்னான்ல நீ செய்யறது தவறு, இந்த தவறுல இருந்து வெளியில வா அப்படின்ட்டு, ஆனா நீ எப்படி தெரியலன்னு சொல்லுவான்னு அப்ப அந்த மனிதனையும் சுத்தி காமிச்சு சொல்லுவான். அதனால அற்ப மனிதர்களே, நம்ம வந்து இங்க இருக்க மனிதர்கள்கிட்ட வந்து நம்ம தப்பிச்சிடலாம். மனிதர்களிட ஏசியும் சண்டையிட்டும் முறையிட்டும் நீங்க உங்களுடைய வந்து தவறுகளை வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிச்சிடலாம். ஆனா அல்லாஹு தாலா கிட்ட அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது. அங்கு சிபாரிசு பண்ணக்கூடியவர்கள் யாரும் நம்ம கிட்ட இருக்க மாட்டாங்க. நரகத்தோட தன்மை எவ்வளவு தெரியுமா? 70% தன்மையில 1% தான் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இங்க கொடுத்துருக்கான். இந்த 1% வெயிலையே நம்ம தாங்க முடியாம கத்துறோம் கதறோம். அப்ப நரகத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நரக நெருப்புடைய தண்டனைகளை வந்து இதுல குறிப்பிட்டது மிக மிக குறைவான தண்டனைகள் தான்.
இன்னும் எவ்வளவோ தண்டனைகள் விஷயங்கள் வந்து இருக்குது. தொழுகாதவங்களுக்கு, வட்டி வீரங்களுக்கு, விபச்சாரம் பண்ணுறவங்களுக்கு, மதுபானம் சாப்பிட்றவங்களுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளவோ விஷயங்களை இருக்குது. அங்கே உங்களுக்கு வந்து நல்ல உணவுகள் உங்களுக்கு கிடைக்காது. பானங்கள் என்ன தெரியுமா கொடுப்பாங்க? நரகவாசிகளோட வியர்வைகளை தான் உங்களுக்கு வந்து பானமாக கொடுப்பாங்க. நரகத்தோடைய ஆழங்கள் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து அல்லாஹ் சுபஹானஹு தஆலா வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு எத்தி வச்சிருக்கிறாங்க. நரக நெருப்போடைய ஆழங்கள் வந்து 70% ஆழங்கள் ஆகும். 70%, அதாவது 70 ஆண்டுகள் வந்து அந்த ஒரு கல் ஓரத்தில் போட்ட கல் 70 ஆண்டுகள் அதில் போய் சேர்ந்துருக்கு அடிவானத்துக்கு போக. அப்போ அந்த அளவுக்கு ஆழங்கள் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்போ அந்த 70 ஆண்டுகள் பயணம் அடைந்த அந்த கல் சேர்ந்ததுன்னா அதில் முழுவதையும் மனிதர்களான உங்களை நிரப்புவேன் அப்படிங்கிறதையும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அல்லாஹு சுபஹானஹு தஆலா சொல்லியிருக்கான். அப்போ இந்த மனிதர்கள் தானே, நம்ம வந்து இங்கே அவங்கள ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க வேணாம். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பண விஷயமாக இருந்தாலும் சரி, பேச்சு விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட எண்ணங்களை தூண்டக்கூடிய எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் சரி, தவறுகள் செய்தாலும் சரி, மனம் மாறுங்க. நம்ம செய்த தவறுகளை மனிதர்கள் பார்க்காமல் கிடையாது, மனிதர்களும் பார்க்குறாங்க. உங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அதுக்கான விஷயங்களை எத்தி வைக்கிறாங்க, நீங்கள் செய்யாதீங்கன்னு. ஆனால் நீங்கள் இங்கே செய்கிறீங்க. ஆனால் அல்லாஹ் காட்ட மறைக்க முடியாது. அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களையும் அறிந்தவன். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கண்ணீர் வடித்து நான் இந்த தவறுகளை செய்து விட்டு என்னை மன்னித்து விடுறாங்கும் போது அல்லாஹை விட கருணையாளன் யாருமே கிடையாதுங்க. அப்படியே மன்னிக்கக்கூடிய ஒரு தயாள மனம் கொண்டவன் தான் நம்ம அல்லாஹு தாலா. அதனால நம்ம இதுவரைக்கும் செஞ்ச பாவங்கள் இருக்கட்டும், இந்த நொடி வரை இருக்கட்டும், அடுத்த நொடி நமக்கு நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. நம்ம செஞ்ச ஒவ்வொரு பாவங்களுக்கும் அல்லாஹு தாலா கிட்ட மண்டியிட்டு மன்றிட்டு அவனிடம் கத்து கதறி கூட நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருப்போம். நாளை மறுமையில அனைவருமே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியங்கள் கிடைத்து இந்த நரக தண்டனைகள் யாருக்கும் கிடைக்காமல் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.